ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, உன் துணையை பற்றித்தான் உன்னிடம் கூற உன் அப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன். நீயும் உன் துணையும் இப்பொழுது சற்று மன கசப்போடு பிரிந்து உள்ளீர்கள். இப்பொழுது உனது அன்பானவர், நீ விரும்பியவர் உன்னோடு பேச வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டார். அவர் பேச வருகையில் நிச்சயம் நீயும் பேசிவிடு. முன்பு நடந்த மன கசப்புகளை மனதில் வைத்து கொண்டு அவரிடம் பேசாமல் இருக்காதே. அவரை புறக்கணிக்கவும் செய்யாதே. அவர் உன்னிடம் வந்து பேசுவார். அதை அப்பா நான் முடிவு செய்து விட்டேன். அவரும் அதே முடிவைத்தான் எடுத்து இருக்கின்றார். தான் செய்த தவறை உணர்ந்து அவர் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பார். அப்பொழுது அந்த மன்னிப்பை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையான உறவுகளிடத்தில் தவறு செய்வது, மன்னிப்பு கேட்பது, சங்கடங்கள், மனக்கசப்புகள், பிரச்சனைகள் அனைத்தும் வருவது இயல்பு தானே. அவற்றையெல்லாம் நீ புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை கடக்க வேண்டும். தவறுகள் செய்யாத மனிதர்கள் இவ்வுலகில் இல்லை. தவறுகள் செய்வது இயல்பு தான். அதை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு மன்னிப்பு என்ற வார்த்தையை மனதார கேட்டால் அவற்றை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நீ கடந்த காலத்தையே நினைத்து கொண்டு அவரை தண்டிக்கவும் வேண்டாம், புறக்கணிக்கவும் வேண்டாம். நீங்கள் இருவரும் சேரவே கூடாது என்று இவ்வுலகில் நிறைய பேர் நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களின் மத்தியில் நீ உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும். தவறுகள் புரிந்துவிட்டால் இனிமேல் நான் அவருடன் வாழ மாட்டேன் என்று முடிவு செய்தால் வீணடிப்பது அவருடைய வாழ்க்கை மட்டும் அல்ல, உன்னுடைய வாழ்க்கையும் தான். நீ அவரை பற்றி ஒரு நொடியும் நினைக்காமல் இல்லை. அவரும் அப்படித்தான் இருக்கின்றார். துன்பங்கள், கஷ்டங்கள் அனைத்தையும் மறந்துவிட்டு இன்பத்தை பெற்றுக்கொள் செல்லமே. நீ அவருடன் சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதே இந்த அப்பாவின் ஆசை.
ஒருவர் ஒரு தவறு செய்து மனதார மன்னிப்பு கேட்டால் நாமும் அவரை மனதார மன்னித்து ஏற்றுக்கொள்வது நம்முடைய வாழ்க்கைக்கு சிறப்பாகும். அவருக்காக ஒரு வாய்ப்பை கொடுத்து மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்தபடி அமையும். உன் துணை நிச்சயம் உன்னிடம் வந்து பேசுவார். அவரை மனதார ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இரு. நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.